வணக்கம். புருவங்கள் அடர்த்தியாக இருந்தால் அது ஒருவரின் தோற்றத்தை சிறப்பாக வெளிக்காட்டும். எனவே பலரும் அடர்த்தியான புருவங்களை பெற விரும்புகின்றனர். ஆனால் சிலருக்கு புருவங்கள் அடர்த்தியாக இருக்காது. அத்தகையவர்கள் கண் மைகளை பயன்படுத்தி புருவங்களை வரைந்து கொள்வார்கள். புருவங்களின் வளர்ச்சியை அதிகரித்து அடர்த்தியை அதிகரிக்க உதவும் சில எளிய இயற்கை வழிகளை இதில் நாம் பார்க்கலாம். கற்றாழை ஜெல். கற்றாழையில் உள்ள அலோனின் எனப்படும் பொருள் முடியின் வளர்ச்சியை தூண்ட உதவி ஒவ்வொரு முடியையும் வலிமைப்படுத்தும். அதற்கு தினமும் கற்றாழை ஜெல்லை புருவங்களின் மீது தடவி மசாஜ் செய்து இருபது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். விட்டமின் இ எண்ணெய். விட்டமின் இ எண்ணெய் புருவங்களின் அடர்த்தியை அதிகரிக்க உதவும். அதற்கு இரவில் படுக்கும் முன் விட்டமின் இ எண்ணெய் கேப்சியூலில் உள்ள எண்ணெயை கொண்டு தினமும் புருவங்களின் மீது தடவி மசாஜ் செய்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். பால். பாலில் விட்டமின்கள், புரோட்டீன்கள், அத்தியாவசிய நொதிகள் உள்ளன. இது முடியின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் உதவும். ஆகவே தினமும் பாலை புருவங்களின் மீது தடவி நன்கு காய்ந்த பின் கழுவ வேண்டும். இவ்வாறு தினமும் இரண்டு முறை செய்து வந்தால் புருவங்களில் நல்ல அடர்த்தியாக வளரும். வெங்காய சாறு. வெங்காய சாற்றில் உள்ள கனிம சத்துக்கள், vitamin B, vitamin C, sulphur போன்றவை முடியின் வலிமையாக்கும், வளர்ச்சிக்கும் உதவும். எனவே வெங்காய சாற்றினை அல்லது அதன் பேஸ்டை புருவங்களின் மீது இரவில் படுக்கும் பொழுது தடவி மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயை புருவங்களின் மீது தடவி வந்தாலும் புருவங்கள் நன்கு அடர்த்தியாக வளரும். விளக்கெண்ணெயை புருவங்களின் மீது தடவி மென்மையாக மசாஜ் செய்து முப்பது நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுவதோடு நல்ல மாய்ஸ்சரைசராகவும் செயல்படும். அதற்கு தேங்காய் எண்ணெயை புருவங்களின் மீது தடவி மசாஜ் செய்து சிறிது நேரம் நன்கு ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும்.